தஞ்சையினுடைய தென்பகுதியை வளம் கொழிக்க செய்து வரும் கல்லணை கால்வாய் வெட்டப்பட்டு தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கும் இந்நிலையில் இந்த கால்வாயின் பல்வேறு சிறப்புகளை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவில் கட்டிடக்கலையின் உச்சம் என்றால் கல்லணை கால்வாய் பொறியியல் துறையின் உச்சம் என்கின்றனர் பொறியியல் வல்லுநர்கள். தஞ்சை மாவட்டத்தில் காவிரி, கொள்ளிடம், வெண்ணாறு, குடமுருட்டி என எண்ணற்ற ஆறுகள் பாய்ந்தாலும் இம்மாவட்டத்தின் தெற்கு பகுதியான ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி ஆகிய பகுதிகள் பத்தொன்பதாம் நூற்றாண்டு தொடக்கம் வரை புஞ்சை நிலமாகவும் வானம் பார்த்த பூமியாகவும் இருந்து வந்துள்ளது. சோளம், கேழ்வரகு, கடலை போன்ற பயிர்கள் மட்டுமே பயிரிடப்பட்டுள்ளது. இப்பகுதிகள் அனைத்தும் மேடான பகுதியாக இருந்ததால் பள்ளத்தை நோக்கி ஓடும் ஆறுகளும் இயற்கையாக உருவாகவில்லை. இந்த நிலையில் ஆங்கிலேயர்களின் ஆட்சி காலத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மேட்டூர் அணை கட்டும் பணி தொடங்கப்பட்டன. அப்போது காவிரியில் சாகுபடிக்கு போக தொன்னூறு டிஎம்சி தண்ணீர் கூடுதலாக இருந்துள்ளது. இதனை பாசனத்திற்கு பயன்படுத்த முடிவு செய்த ஆங்கிலேயர்கள் காவிரி மேட்டூர் சிறப்பு திட்ட கால்வாய் என்ற திட்டத்தை உருவாக்கியுள்ளனர். முதலில் கல்லணை கால்வாய் செங்கிப்பட்டி, கந்தர்வக்கோட்டை வழியாக புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு செல்வது போல் கால்வாய் உருவாக்கப்பட்டது. ஆனால் புதுக்கோட்டை மாவட்டம் தனி சமஸ்தானமாக இருந்ததால் அனுமதி கிடைக்கவில்லை. மேலும் கந்தர்வக்கோட்டை, செங்கிப்பட்டி பகுதிகள் மேடான பகுதி என்பதால் நூற்று இருபது அடி வரை பள்ளம் தோண்ட வேண்டும். இதனால் அதிக உயிரிழப்புகள் ஏற்படும் என்பதால் இந்த திட்டத்தின் வரைபடம் மாற்றப்பட்டது. இதனையடுத்து தஞ்சை மாவட்டத்தின் தென்பகுதி பயனடையும் வகையில் ஆங்கிலேய அரசின் இராணுவ பொறியாளர் கர்னல் டபிள்யூ எம் எலிஸ் என்பவர் காவிரி மேட்டூர் கால்வாய் திட்டத்தை வடிவமைத்துள்ளார். பின்னாளில் கல்லணையில் இருந்து பிரிவதால் கல்லணை கால்வாய் என்றும், புதிதாக ஆறு உருவாக்கப்பட்டதால் புது ஆறு என்றும் அழைக்கப்பட்டது.
இது முழுக்க முழுக்க பாசனத்திற்காகவே வடிவமைக்கப்பட்டது உள்ளது. ஒரு சொட்டு தண்ணீர் கூட கடலுக்கு போகாது. ஏ பி சி டி இ என்று ஐந்து ஆறுகளும் அதன் உப கிளைகளாக கிட்டத்தட்ட முன்னூற்றி இருபத்தி ஏழு கிளை வாய்க்காலும் பயணிக்கின்றது. இவை கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் பயணித்து அறுநூத்தி தொண்ணூற்றி நாலு ஏரிகளை நீர்ப்பாசனத்துக்கு உட்படுகின்றது. நீர் ஆதாரமாக இருப்பதால் எங்களுக்கு கோடையிலும் விவசாயம் செய்யக்கூடிய சூழலை உருவாக்கி தந்துள்ளது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த பணி ஒன்பது ஆண்டுகள் நடைபெற்று கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி கல்லணை கால்வாயில் தண்ணீர் முதன் முதலாக திறக்கப்பட்டது. இதற்காக மொத்தம் சுமார் முப்பது ஹெக்டேர் பரப்பளவு நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. கல்லணை தலைப்பில் தொடங்கி புதுக்கோட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ள முப்பாலை கிராமம் வரை நூற்று நாற்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் நீளம் பாய்ந்து செல்கிறது. இதில் நூற்று ஒன்பது கிலோமீட்டர் தூரம் வரை பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலும் மீதமுள்ள பகுதி சுதந்திர இந்திய அரசாலும் வெட்டப்பட்டவை ஆகும். கல்லணை கால்வாயிலிருந்து ஏ, பி, சி, டி என முன்னூற்று இருபத்தி ஏழு கிளை கால்வாய்கள் ஆயிரத்து இருநூற்று முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு செல்கிறது. மேலும் மழைநீர், காட்டாறு, கழிவுநீர் என ஒரு சொட்டு நீரும் கால்வாயில் கலக்க முடியாத வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
இதிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தி இருபத்தி ஏழுக்கு மேற்பட்ட கால்வாய்கள், கிளை வாய்க்கால்கள் பிரிவுகளாக பிரிந்து உடம்புல ரத்த நாளம் வர்றது கூட இந்த பகுதி முழுக்க பல்வேறு வாய்க்கால்களாக பல்வேறு பெயர்களில் வேளாண் தொழிலுக்கு பயனளித்து வருகிறது. வேளாண் தொழிலுக்கு தேவையான நீர் ஆதாரம் இவையெல்லாம் இந்த ஆற்றிலிருந்து பெறக்கூடிய நீரை கொண்டு பல ஏரிகளை, குளங்களை நிரப்பி இன்றளவும் மக்கள் பயன்படுமாறு செய்துள்ளார்கள்.
ஆற்றின் குறுக்கே காட்டாறு செல்வதற்கு ஏதுவாக சைபன் எனப்படும் சுரங்க நீர் வழிப்பாதைகளும் காட்டாற்றுக்கு மேல் பாலம் அமைத்து இவ்வாற்றின் நீர் செல்லும் வகையிலும் சிறப்புடன் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் தண்ணீரின் விசை கடைமடை வரை சீராக செல்வதற்கு ஐநூற்று ஐந்து இடங்களில் டிராப் எனப்படும் நீரொழுகிகளும் கட்டப்பட்டுள்ளன. ஆற்றில் எந்த இடத்திலும் மணல் தங்கிவிடக் கூடாது என்பதற்காகவே தலைப்பகுதியில் மணற்போக்கி உருவாக்கப்பட்டுள்ளது. இதனால் எந்த இடத்திலும் மணலை காண முடியாது என்பது தனிச்சிறப்பு. இப்படிப்பட்ட புதுமைகளை கொண்ட இந்த ஆறு முழுக்க முழுக்க பாசனத்திற்காக மட்டுமே வெட்டப்பட்டது. இயற்கையான ஆறுகள் பள்ளத்தை நோக்கியே ஓடும். ஆனால் கல்லணை கால்வாய் மேடான பகுதிகளிலும் புகுந்து சென்று கடைமடை வரை தண்ணீரை தடையில்லாமல் கொண்டு செல்லும் வகையில் கடல் மட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட அடி உயரம் கொண்ட நிலப்பகுதிகளை வரைகோடுகள் மூலம் துல்லியமாக இணைத்து அதற்கேற்ப மேடான பகுதிகளை வெட்டி உருவாக்கப்பட்ட சம உயர் கால்வாய் என்பது சிறப்பு. இதனால்தான் தஞ்சை பெரிய கோவிலுக்கு அருகே முப்பது அடி ஆழத்திலும் ஒரத்தநாடு திருவோணம் அருகே முப்பது அடி உயரத்திலும் கால்வாய் செல்லும். நீரோட்டம் சலனமின்றி தெரிந்தாலும் கீழ் ஆழ நீரோட்டம் இரண்டிலிருந்து மூன்று மடங்கு அதிவேகமாக இருக்கும் என கூறுகின்றனர் வல்லுநர்கள். புஞ்சை நிலங்களாக இருந்த மூன்று லட்சம் ஏக்கர் விளைநிலங்கள் நஞ்சை நிலங்களாக மாற்றப்பட்டு கல்லணை கால்வாய் மூலம் பெறப்படும் நீரை கொண்டு நெல் விளையும் பூமியாக மாறியது.
ஒரத்தநாடு தாலுகா வெட்டிக்காட்டில் முப்பது அடி உயரத்திலும் இந்த கால்வாய் செல்கிறது. இதில் மழை நீரோ கழிவு நீரோ கலப்பதில்லை, சுத்தமான நீராக செல்கின்றது. இதனால் மக்கள் நாடோடிகளாக திரிந்த காலம் சென்று இந்த கல்லணை கால்வாயால் மக்கள் மிகவும் பொருளாதார முன்னேற்றத்தோடு விவசாய செழிப்போடு வாழ்கின்றனர்.
தஞ்சை மாவட்டத்தின் வானம் பார்த்த பூமியாக இருந்த தென்பகுதியில் இக்கல்லணை கால்வாய் பாய்ந்து புஞ்சை நிலங்களாக இருந்தவைகளை நஞ்சை நிலங்களாக மாறச் செய்து செழுமையடைய செய்து வருகிறது. இதனால் கல்லணை கால்வாயை விவசாயிகளின் கொடை என்று சொன்னால் மிகையாகாது.